ஸ்னேக், போன வாரம் வெளியே போனோம்ல, அதே மாதிரி இந்த வாரம் போகலாம் வாங்க.
டேய் டயர்டாக இருக்குடா, இப்போ தாண்டா வீடியோ எடுத்தோம்.
ஸ்னேக், 1 மில்லியன் போனோமா வேணாமா? வாங்க ஸ்னேக்.
எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? ஐ, இந்த இருக்கு.
அப்பா ஷாக்கு பெருசாகி இந்த
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போன.
இன்னைக்கு ஒரு புட்டி, எல்லாரும் வாங்க.
பந்தயத்துக்கு நாங்க வரலாமா?
குள்ள குள்ள வாத்து குவா குவா வாத்து மெல்ல உடலை சாய்.
ஒண்ணுமே தெரியலையே.
ஸ்னேக், இதை பாருங்க, இந்த போட்டு தான் மீன் பிடிக்க போகிறோம். ஓகேவா?
இந்த மீனை பிடிச்சி நம்மளே சமைக்கலாமாடா?
நம்ம சமைக்க கூடாது, அவங்க சமைச்சு தருவாங்க.
ஒரே ஒரு மீன் பிடி பார்ப்போம்.
இப்போ பாருங்க எப்படி பிடிக்கிறேன்ட்டு.
பார்க்க தானே போகிறேன்.
வரட்டா மாமே?
மாட்டுதாடா.
மீன் பிடிக்கிறதும் சரி, பொண்ணு பிடிக்கிறதும் சரி, வெயிட் பண்ணணும். ஓகே,
ஆ
சூப் வந்துடுச்சு.
நெஞ்செல்லாம் தக தக நீர் எரியுதுங்க.
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஏன் பாட ரெடியா?
ஆச்சுங்க.
சீக்கிரம்.
எல்லாமே சின்ன சின்னதா இருக்கு.
சுருங்கிடுச்சு ஸ்னேக்.
எதுடா?
ப்ரான் அன்பாக்சிங் அன்பாக்ஸ்.
போதும். இது பிரானாடா?
இல்லை, மீன்.
அப்ப கூட எனக்கு ஒரு வாய் தர மாட்டான், அவன் தான் வாயில விட்டு அடிக்கிறான்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
மேலே ஓடு இருக்கு, ஓடு உங்க வாயில மாட்டி வாய் அறுத்து நாக்கு கிழிச்சு
எனக்கு
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க.
நல்லா இருக்கு.
மீன் மீன்.
இதான் நம்ம பிடிச்சிட்டு வந்த மீனாடா?
ஆமாம். அண்ணா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் எது நம்ம பிடிச்சதுன்னு யாருக்கு தெளிவாக போகுது?
என்ன கொஞ்சம் கஷ்டமா இருக்கு நம்ம பிடிச்ச மீனுன்னும் போது.
இது உலக நடிப்புடா சாமி.
வேணுமா?
எனக்கு மீனுனாலே பயம்டா. இந்தா எனக்கு தொண்டையில முள்ளுகளை சிக்கிறேன்.
இருங்க இருங்க, முள்ளு இல்லை ப்ரோ. இப்போ நோண்ட முள்ள போயிட்டு என்ன பண்ண போதுங்களே? சாப்பிடுங்க.
அருமையா இருக்கு. எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு ப்ரோ. நல்லா கிளைமேட்டுக்கும் மீனுக்கும்
செம்மையா இருக்கு. சூடா.
பிரியாணி.
ரீசெண்டாக இந்த பிரியாணியை பார்த்தாலே எனக்கு ஏதோ ஒரு ஞாபகம் வருது.
வரும் வரும்.
உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் இருந்தால் சொல்லுங்க கைஸ். லைட்டா.
ஆ
ம்.
ஐயோ, ஓகே,
நல்லா இருக்கு. நீ பிடிச்ச மீன்.
மீனை எடுத்து யானில் வச்சு கொஞ்சோண்டு ரைட்டாக எடுத்து அதையும் வச்சு
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
என்ன தெரிக்கவே இல்லை.
வருது வருது மேலே.
வருதாஜி. நல்லா சாப்பிட்டாச்சு.
நானும் சாப்பிட்டாச்சு.
அடுத்து அடுத்து வீட்டுக்கு தானா?
அடுத்தது என்ன?
சரி, இந்த கடை பேர் என்னன்னு சொல்லவே இல்லையே.
அவ்வளோதான், வீட்டுக்கு போகிறோம். அலையோசை அக்கறை.
ஏதோ 90ஸ்ல வர பேர் மாதிரி இருக்கு, அழகு ஓசை. பட்டு ஃபுட்டு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ஈஸியாக பக்கம் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்க. பாய். டேய், சாப்பிட்டது செம்ம காரமாக இருக்குது. போகிற வழியில் பிலாலில் ஃபலூடா வாங்கி சாப்பிட்டு போமா?
இவ்வளோதானே?
Bloopers.
ஆ, இங்கே எங்கே எங்கள் வீடு?
soup வந்துடுச்சு.
அது என்ன அது? இங்கெல்லாம் பாதி சாப்பிட்டு சூப் வந்து இங்கே பாருங்க guys, பாதி சப்பி சப்பி போட்டு வச்சிருக்கான்.
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் விடுங்க. சூப் வந்துடுச்சு. டேஸ்டிங் பார்க்க போகிறோம். இருங்க, சிரிக்காதீங்க.
பாதியை சாப்பிட்டு எடுத்துட்டு வரான்.
எப்படியும் அதெல்லாம் கட் பண்ணுறீங்க எடிட்டர்.
நான் நினைச்சா பண்ணலாம், ஆனா பண்ண மாட்டேன்.